தமிழ்நாட்டில் நடைபெறுவது சட்டத்தின் ஆட்சியா, சட்ட விரோதிகளின் ஆட்சியா என்று அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதல்வருமான ஓ.பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சாராய வியாபாரிகள், கொலையாளிகள், கொள்ளைக்காரர்கள், பாலியல் பலாத்காரம் செய்வோர், போதைப் பொருள் விற்பனை செய்வோர், மணல் கடத்தல்காரர்கள் என சட்ட விரோதிகளின் புகலிடமாக தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கிறது. சட்டத்தின் ஆட்சி நடைபெறுவதற்கு பதிலாக சட்ட விரோதிகளின் ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டம் முட்டம் கிராமத்தில் ராஜ்குமார், தங்கதுரை, மூவேந்தன் ஆகியோர் சாராய விற்பனை செய்து வந்ததாகவும், இது குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவிப்பவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்து வந்ததாகவும், மேற்படி மூவரில் ராஜ்குமார் என்பவர் கடந்த சில தினங்களுக்கு முன் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் வெளியே வந்ததாகவும், வெளியே வந்தவுடன் அதே சாராய விற்பனையை தொடர்ந்ததாகவும், இதனை தட்டி கேட்ட சிறுவனை சாராய வியாபாரிகள் அடித்ததாகவும், இதனை தட்டி கேட்ட ஹரிஷ் மற்றும் ஹரிசக்தி ஆகியோர் கத்தியால் சரமாரியாக குத்தப்பட்டு உயிரிழந்ததாகவும் வந்துள்ள செய்தி பேரதிர்ச்சியை அளிக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கள்ள சாராய விற்பனை செய்ததற்காக கைது செய்யப்பட்டவர்கள் ஜாமீனில் வெளிவந்த பின்னர் அவர் என்ன செய்கிறார் என்பதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு உள்ளது. இதனை காவல்துறை மேற்கொள்ளவில்லை. காவல்துறை கண்டு கொள்ளாது என்ற தைரியத்தில் மீண்டும் சாராய விற்பனையில் ஈடுபட்டு இரு இளைஞர்களை கொலை செய்துள்ளதை பார்க்கும்போது திமுகவினருக்கும் சாராய வியாபாரிகளுக்கும் நெருக்கமான தொடர்பு உள்ளதோ என்ற சந்தேகம் எழுகிறது. திமுக அரசின் அலட்சிய போக்கு இரு இளைஞர்கள் உயிரிழந்ததற்கு காரணம். இதற்கு எனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எப்படி என்றால், அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் உணவு சாப்பிட்டதற்கு பணம் கேட்ட உணவக உரிமையாளர் அரிவாளால் ரவுடி கும்பலால் வெட்டப்பட்டிருக்கிறார். ஒரு பக்கம் சாராய வியாபாரிகளும் ரவுடிகளும் சட்டத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு மக்களை அச்சுறுத்துகிறார்கள் என்றால், ஒரு பக்கம் திமுக அரசே மக்களை துன்புறுத்தும் நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தை அடுத்த திருப்பையூர் கிராமத்தில் தனியார் பள்ளி ஒன்றில் பெற்றோரை கொண்டாடுவோம் என்ற மாநாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இந்த மாதம் 22ஆம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை ஆகிய 7 மாவட்டங்களில் இருந்து பெற்றோர்களை அழைத்து வர வேண்டும் என்றும், தனியார் பள்ளிகள் தங்கள் பங்காக ஒரு பள்ளிக்கு 20 பெற்றோர்களை அழைத்து வர வேண்டும் என்றும் திமுக அரசு சார்பில் கட்டாயப்படுத்துவதாக செய்திகள் வந்துள்ளன. திமுக அரசு இந்த நடவடிக்கையை பார்க்கும்போது பெற்றோரை கொண்டாடுவோம் மாநாடா அல்லது பெற்றோரை அலக்கழிப்போம் மாநாடா என்ற சந்தேகம் பெற்றோர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. 7 மாவட்டங்களில் இருந்து பெற்றோர்களை அழைத்து வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது பெற்றோர்களை துன்புறுத்தும் செயல். இந்த நடவடிக்கை கடும் கண்டனத்திற்குரியது.
திமுக அரசு இந்த வாய்மொழி உத்தரவு உடனடியாக திரும்ப பெறப்பட வேண்டும் என்பதோடு இதுபோன்ற அலைக்கழிக்கும் மாநாடு உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதை பெற்றோர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பெற்றோர்களை வெகு தூரத்திலிருந்து மாநாட்டிற்கு வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவதும் சட்டவிரோதமான செயல். திமுக அரசு இதுபோன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதால் தான் வன்முறையாளர்கள் சட்டத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு மக்களை அச்சுறுத்துகிறார்கள். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் வகையில் மயிலாடுதுறையில் இரு இளைஞர்களை வெட்டி கொலை செய்தவர்களையும் அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் உணவக உரிமையாளரை கத்தியால் குத்தியவர்களையும் உடனடியாக கைது செய்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி உரிய தண்டனையை விரைந்து பெற்றுத்தரவும், பெற்றோர்களை கொண்டாடுவோம் என்ற பெயரில் பெற்றோர்களை துன்புறுத்தும் மாநாட்டினை ரத்து செய்யவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்வர வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.